இன்றே என்னோடு பேசும் இயேசுவே.
இன்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார் என்பதுதான். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து அவர் உங்களை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். இன்றைக்கு இந்த நாளில ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன். இந்த உலகத்துல என்னை ஆதரிக்க யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? ஒருவேளை நீங்க கலங்கிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன். இந்த வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்களை காத்து தப்ப பண்ணுவார். அப்படின்னா காக்கிற தேவனாய் இருக்கிறார், தப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சகல பிரச்சனைகளிலிருந்து அவர் உங்களை காத்து அவர் உங்களை தப்ப பண்ணுவார். ஒருவேளை நிறைய பிரச்சனைகளை சிக்கி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து உன்னை தப்ப பண்ணுவேன், உங்களை தப்புவிக்க போகிறார். ஆமென். ஏதாவது பாவத்தின் பிடியில, ரகசிய பாவத்துல, இல்லைன்னா ஏதாவது பண பிரச்சனையில, இல்லை ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனையில, ஏதாவது ஒரு காரியத்துல நீங்கள் சிக்கி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை காத்து தப்ப பண்ணுவேன் என்று சொல்லி. மூன்றாவது, அவர் கடந்து வந்து விடுவிப்பார். அவர் உங்க பக்கத்துல வந்து உங்களை காப்பாற்றுவார், உங்களை விடுவிப்பார். நீங்க எதுல நீங்க எந்த கண்ணில சிக்கி இருக்கிறீர்களோ, எந்த பிரச்சனையில் நீங்க மாட்டி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். தெய்வ பிள்ளைகளை, எதை குறித்து கவலைப்படாதுங்க. ஆண்டவரிடத்துல மாத்திரம் நீங்க நம்பிக்கை வச்சு இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த மூன்று வார்த்தைகளிடத்துல தெளிவாய் சொல்லிவிட்டார். இந்த மூன்று வார்த்தைகளின்படி உங்களை நடத்துவார். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், உங்களை காத்து தப்பு பண்ணுவார், அவர் உங்க பக்கத்துல வந்து உங்களை விடுவிப்பார். தெய்வ பிள்ளைகளை, எதை குறித்து கவலைப்படாண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு இந்த நாள் முழுவதும் அவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து அவர் உங்களை தப்ப பண்ணி உங்களை விடுவிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.